அவர் வந்து என்கிட்ட வந்து திருநங்கை என்னென்ன பண்ணுவாங்க, என்னென்ன உங்களுக்கு பிடிக்கும் அப்படி இப்படின்னு கேட்டாங்க. அப்போ நான் வந்து என்ன இல்லை சில பேர் நான் சொன்னேன். நான் வந்து 9ஆம் பிளாக்கு, அதாவது 9ஆம் செல்லில் தனி செல்லில் இருக்கும்போது மாரீஸ்வர ஏட்டையா வந்து இந்த மாதிரி வந்து ஜிப்பை கழட்டி உங்களுக்கு நீங்களும் உங்களுக்கு வேலை போய்டும், எனக்கு பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க, என்னை போட்டு அடித்து உள்ளே சித்திரவதை பண்ணுவாங்க. ஜிப்பை மூடிட்டார். ஜிப்பை மூடினதுக்கப்புறம் இவர் போனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து சிறையில், அதாவது ஒரு சிறையில் எனக்கு வேண்டிக்கப்பட்ட ஒரு அவர் மாரீஸ்வர ஏட்டை என்ன பண்ணாரோ நான் அத்தனையும் ஓசிட்டிம்கிட்ட சொன்னேன். காவலர் தப்பு செஞ்சதுக்கு என்ன எதுக்கு போட்டுறீங்க, என்ன எதுக்கு போட்டுறீங்க, நான் என்ன தப்பு செஞ்சேன், என்னை வந்து திருநங்கை நலன் சொல்லி தானே என்னை இங்கே போட்டிருக்கீங்க. பெட் பிளாக் மருத்துவமனை பெட் பிளாக்ல வச்சு என்னை தனிமறைவாக கொஞ்சம் பார்த்துக்கிட்டாங்க. காவலருக்கே நீ வந்து செய்கிற, அப்புறம் எனக்கு நீ செய்ய மாட்டேன்னு கைதி உள்ளே இருக்கிற கைதி வந்து என்னை நிறைய.
ரிட்டையர் ஆயாச்சா? வண்டலூர் எலமெண்ட்ஸ் மதுரம்ல ஃபிளாட் வாங்கிக்கோங்கோ. ரிட்டையர்ட் லைஃபா ஆனந்தமா என்ஜாய் பண்ணுங்கோ.
என் பேர் சாரங்கன். நான் வந்து சென்னையில் உதவுங்கரங்கள் அனாதாசிரமத்தில் இருந்தேன். எனக்கு வந்து ஒரு வயசு குழந்தையில யாருமே அப்பா அம்மா யாருமே கிடையாது. நான் 18 வயசு வரையும் ஹாஸ்டல் ஹோமில் தான் வளர்ந்தேன். ஹோமில் வளர்ந்தோன்னே 18 வயசில் ஹாஸ்டலில் திருநங்கையாக இருந்தேன். திருநங்கையாக இருக்கும்போது என்னை வந்து நீ ஹாஸ்டலில் இருக்கிற பசங்களெல்லாம் நீ கெடுத்துடுவ, அதனால நீ வந்து உன்னோட வாழ்க்கை தேடிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து 18 வயசில் வெளில அனுப்பிச்சிட்டாங்க. வெளில அனுப்பிச்சக்கப்புறம் எனக்கு வேறு வழி தெரியாமல் நான் வந்து திருநங்கை குரூப்பில் அவங்க கூட ஒரு அம்மா, அந்த அம்மா பேர் வந்து சித்ரா, அவங்க கூட போயிட்டு இந்த மாதிரி எனக்கு வந்து அம்மா அப்பா யாருமே கிடையாது, எனக்கு நானும் உங்களை மாதிரி தான், எனக்கு உங்களை மாதிரி ஆகணும்னு ஆசை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட சேர்ந்தேன். அவங்களும் எனக்கு வந்து மறு வாழ்க்கை கொடுத்தாங்க. மறு வாழ்க்கை கொடுக்கும்போது சென்னை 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 லைலா காலேஜ் வியாசர்பாடி, பெரியவங்க பேர் வந்து ரஜினி அம்மா, அவங்க கூட போய் 2 வருஷம் அவங்க கூட இருந்தேன். திருநங்கை அவங்க கூட இருக்கும்போது வசூல் பண்ணி கொடுத்தேன். வசூல் பண்ணி இந்த மாதிரி வந்து கடை கடை கடையாக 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 வசூலுக்கு போனேன். அதுக்கப்புறம் நைட்டு வந்து இதுக்கு போய் நின்னேன். அதுக்கப்புறம் அதுக்கு வசூல் போய் நின்று சம்பாரித்து கொடுத்தேன். அவங்க வந்து ஏமாற்றுனாங்க. ஏமாத்துனதில் நான் வந்து என்னால் வந்து 2000 ரூபாயெலாம் சம்பாரித்து கொடுக்க முடியாது, என்னால் இவ்வளோ தான் சம்பாரித்து கொடுக்க முடியும். அவங்கள வந்து எடுத்து பேசினேன். எடுத்து பேசும்போது அவங்க வந்து என்னை அடித்து கையில் சூடு வச்சாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து திருச்சிக்கு விடந்தேன்.
திருச்சிக்கு ஓடி வந்து ஒரு திருநங்கைகிட்ட வந்து இந்த மாதிரி விஷயம் சொல்கிறேன். விஷயம் சொல்லிட்டுக்கு அப்புறம் வந்து, அம்மா இந்த மாதிரி நான் வேசார்பேட்டில் இருந்தேன், சம்பாரித்து கொடுத்தேன். சம்பாரித்து கொடுக்கும்போது எனக்கு வந்து அவங்க வந்து எனக்கு ஆப்ரேஷன் பண்ணுறாங்கன்னு ஏமாற்றுனாங்க. அதுக்கப்புறம் நான் இங்கே வந்துட்டேம்மா, எனக்கு மறுவாழ்க்கை நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு திருச்சியில் வந்து சேர்ந்தேன். திருச்சியில் அரியமங்கலம் பபாஸ் அம்மா கிட்ட வந்து சேர்றேன். சேரும் போது 3 வருஷம் இங்கேயே வசூல் பண்ணிக்கிட்டு இப்படியே இருந்தேன். இருக்கும்போது வசூல் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து ஸ்டேஷன் அரியமங்கலம் ஸ்டேஷனில் வந்து என்னை வந்து ஒரு விசாரிக்காததுக்காக பிடிச்சாங்க. பிடிச்சிட்டு அரியமங்கலம் ஸ்டேஷனுக்கு போனேன். அரியமங்கலம் ஸ்டேஷனில் போகும்போது லேடிஸ் கெட்டப்பில் தான் வந்து என்னை கூப்பிட்டு போனாங்க. லேடிஸ் கெட்டப்பில் போகும்போது இந்த மாதிரி வந்து ட்ரெஸ் இல்லாமல் இந்த ட்ரெஸ்ஸு போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க வாங்கி கொடுத்தாங்க. ஒரு ட்ரெஸ்ஸு, ஒரு வேட்டி, ஒரு பனியன்னு ஒன்று வாங்கி கொடுத்தாங்க. வாங்கி கொடுக்கும்போது என்கிட்ட வந்து திருநங்கை வந்து நீ வந்து திருநங்கை இருந்ததை சொல்லக்கூடாது அப்படி இப்படின்னு நீ. அதுக்கப்புறம் ஜட்ஜ்கிட்ட ப்ரொடியூஸ் பண்ணும்போது ஜட்ஜ் சொன்னார், இந்த மாதிரி வந்து இப்போ ஸ்டேஷனில் சொன்னாங்க, திருநங்கையாக இருந்தது நீ வந்து ஜட்ஜ்கிட்ட சொல்லக்கூடாது, சொன்னோம்னா செக்கப்பு கிக்கப்பு அது இது அலையணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி அந்த விஷயம் ஜட்ஜு இது வந்து எதுவும் கேட்கல, நானும் எதுவும் சொல்லலை, போலீஸு சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, நான் அதனால சொல்லலை. ஜட்ஜ் வந்து ரிமாண்டு இது கொடுத்தாரு. அதுக்கப்புறம் திருச்சி மத்திய சிறையில் அடைச்சாங்க. அடைச்சதுக்கப்புறம் அங்கேயும் சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்க. நானும் அங்கே சொல்லாமல் என்ன சிபி 1ஆம் பிளாக், சிபி 1ஆம் பிளாக்கில் அடைக்கிறாங்க. அடைச்சக்கப்புறம் ஒரு வாரம் ஃபுல்லாக அங்கே தான் அந்த சிபி 1ஆம் பிளாக்கில் தான் இருந்தேன். இருந்ததுக்கப்புறம் வந்து அப்போ வந்து மாரீஸ்வர ஏட்டையா அன்னைக்கு நைட்டு ஃபஸ்ட்டு பாரா, அன்னைக்கு ஃபஸ்ட்டு பாரா பார்க்கும்போது அவர் வந்து என்கிட்ட வந்து திருநங்கை என்னென்ன பண்ணுவாங்க, என்னென்ன அவங்களுக்கு பிடிக்கும் அப்படி இப்படின்னு கேட்டாங்க. அப்போ நான் வந்து என்ன இவர் படிப்பு விஷயமா தான் கேட்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். இந்த மாதிரி வந்து திருநங்கை வந்து அதிகமாக வந்து இல்லை சில பேர் நான் சொன்னேன். அதுக்கப்புறம் வந்து உன் கான்டாக்ட் நம்பரு உன் இதெல்லாம் வெளில போனால் எனக்கு கொடு, உனக்கு தேவைப்படும் அப்படி இப்படின்னு உதவி செய்கிறேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் வந்து திருநங்கை வேலை வேலை கேட்டோன்னே நான் வந்து 9ஆம் பிளாக்கு, அதாவது 9ஆம் செல்லில் தனி செல்லில் இருக்கும்போது மாரீஸ்வர ஏட்டையா வந்து இந்த மாதிரி வந்து ஜிப்பை கழட்டி ரொம்ப வந்து கட்டாயம் பண்ணி இந்த மாதிரி வந்து ரொம்ப சித்திரவதை பண்ணி இது பண்ணார். என்னால் நானும் சொன்னேன், இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வேலை போயிடும், எனக்கு ஓசி டீம் எல்லாருமே இருக்காங்க, வேணாம் உங்களுக்கு வேலை போயிடும், உங்களுக்கு நீங்களும் உங்களுக்கு வேலை போயிடும், எனக்கு பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க, என்னை போட்டு அடித்து உள்ளே சித்திரவதை பண்ணுவாங்க, இது வேணாம் நான் சொன்னேன். அப்போ அவர் சொன்னதுக்கு ஓசி டீம் அவருன்றது நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அப்புறம் வந்து ரொம்ப கட்டாயம் பண்ணார், ரொம்ப கம்ப்ளைண்ட் பண்ணிட்டார். கம்ப்ளைண்ட் சித்திரவதை பண்ணார். சித்திரவதை பண்ணும்போது எனக்கு அந்த வேறு வழி தெரியாமல் நான் வந்து அப்புறம் வந்து அவங்க அவரோட மாரீஸ்வரர் ஏட்டை செலுத்தினார். ரொம்ப தலையை பிடிச்சி ரொம்ப ப்ரெஷ் பண்ணார். நான் விடுங்க விடுங்க சொன்னால் அவர் உடலை தலையை பிடிச்சி ரொம்ப ப்ரெஸ் பண்ணார். அந்த நேரத்தில் 9 மணி இருக்கும். அந்த நேரத்தில் 9 மணி அந்த நேரத்தில் எலக்ட்ரிஷியன் அந்த நேரத்தில் எலக்ட்ரிஷியன் வந்தாங்க. எலக்ட்ரிஷியன் வரும்போது இவர் வந்து கீழே இறங்கி ஜிப்பை மூடிட்டார். ஜிப்பை மூடினதுக்கப்புறம் இவர் போனதுக்கப்புறம் எனக்கு வாமிட் மேலே வாமிட் வந்தது. வாமிட் மேலே வாமிட் வந்ததுக்கப்புறம் இது வந்து காலையில் வந்து நான் யார்கிட்டையும் சொல்லலை, நைட்டு வரையும் சாப்பிடல, காலைல வரையும் சாப்பிடாம இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து சிறையில், அதாவது ஒரு சிறையில் எனக்கு வேண்டிக்கப்பட்ட ஒரு சிறையில் வந்து ஒருத்தர் ஒரு கைதிக்கிட்ட சொன்னேன். அந்த கைதி வந்து எல்லார்கிட்டேயும் இஷ்யூ ஆகி ஓசி டீம்கிட்டலாம் சொல்லி ஓசி டீம்கிட்டையும் சொல்லி ஓசி டீம் என்னை வந்து விசாரித்தாங்க. விசாரணைக்கப்புறம் வந்து ஓசி டீம் சொன்னாங்க, இந்த கேஸ் வந்து இது வந்து அப்படியே இது பெரிய விஷயம் கிடையாது, இந்த கேஸை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அவர் மாரீஸ்வர ஏட்டை என்ன பண்ணாரோ நான் அத்தனையும் ஓசி டீம்கிட்ட சொன்னேன். ஓசி டீமும் இது அப்படியே வந்து யார்கிட்டையும் எதுவுமே பண்ணாமல் இந்த கேஸை வந்து அப்படியே இது பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் திருச்சி மத்திய சிறையில் சைக்காஸ்ட்டு அவங்கக்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி நடந்தது சொன்னேன். அவங்க தான் வந்து ப்ரெஷர் பண்ணி சூப்பரண்டாமாட்ட வந்து ப்ரொடியூஸ் பண்ணாங்க. சூப்பரண்டாமாவும் எதுவுமே கேட்கல, என்கிட்ட எதுவுமே கேட்காம இந்த விஷயம் அவங்களும் மறைச்சி, அவங்களும் இந்த விஷயத்த மறைச்சி அவர் டியூட்டியில் ஒன்றும் அவர் அந்த அந்த தேதி ஃபுல்லாக டியூட்டி தான் பார்த்தாரு. அதுக்கப்புறம் இது சொன்னதுக்கப்புறம் சிபி 1ஆம் பிளாக்கில் காவலர் சீப்பாடரோட எனக்கு சண்டையாச்சு. சண்டை ஆன சிபி 1ஆம் பிளாக்லேயே சண்டையாச்சு. சண்டை ஆனதுக்கப்புறம் காவலர் தப்பு செஞ்சதுக்கு என்ன எதுக்கு போட்டுறீங்க, என்ன எதுக்கு போட்டுறீங்க, நான் என்ன தப்பு செஞ்சேன், என்னை வந்து திருநங்கை நல சொல்லி தானே என்னை இங்கே போட்டிருக்கீங்க. இப்போ வந்து காவலரே தப்பு செஞ்சுருக்காரு, இப்போ அவர் தப்பு செஞ்சதுனால இப்போ நீங்கள் அந்த தப்பு மறைக்கிறதுக்கு தானே இப்போ என்னை வந்து சிபி 1ஆம் பிளாக்கில் போட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சீப்பாடரோட சண்டை இதாகிடுச்சு. சண்டை இதானதுக்கப்புறம் கோவத்தில் ஜெயிலில் வந்து பெஞ்செல்லாம் வந்து ரொம்ப தட்டி விட்டு ரொம்ப ஆக்ரோஷமாகி ரொம்ப நான் சூசைட் பண்ணிப்பேன் அப்படி இப்படின்னு சொன்னோடனே என்னை வந்து பெட் பிளாக்கில் வச்சாங்க. பெட் பிளாக் மருத்துவமனை பெட் பிளாக்கில் வச்சு என்னை தனிமறைவாக கொஞ்சம் பார்த்துக்கிட்டாங்க. பார்த்தோன்னு மேலே மேலே எல்லா காவலர் வந்து இந்த விஷயந்தான் என்னை வந்து ரொம்ப மேலே மேலே கேட்டு ரொம்ப சித்திரவதை பண்ணாங்க. அப்போது வந்து பெட் பிளாக்கில் ரொம்ப முடியாமல் குளுக்கோஸ் பாட்டில் ஏற்றிட்டு சாப்பிட முடியாமல் அந்த விஷயம் கேட்டனால சாப்பிட முடியாமல் ரொம்ப நேரம் இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து சூப்பரண்டாமா ஆண்டாள் அம்மா வந்து இந்த விஷயத்தை வந்து மறைச்சிட்டாங்க. மறைச்சக்கப்புறம் வந்து இந்த இஷ்யூ ஆகி இந்த விஷயம் நான் இதை மறைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒருத்தர்கிட்ட ஒரு சிறுவாசிகிட்ட சொல்கிறா. சிறுவாசி அவர் வந்து எனக்கு வந்து வேற ஆட்ட மூலியமாக வேறு வக்கீல் மூலியமாக சொன்னாங்க. வக்கீல் மூலியமாக சொல்லும்போது அவங்க வக்கீல்ஸ் வந்து என்கிட்ட வந்து விசாரித்தாங்க. நான் அவங்ககிட்ட வெளிப்படைவாக சொன்னேன். அதுக்கப்புறம் வந்து வக்கீல்ஸ் வந்து உதவி செய்யும் போது என்னை மேலே மேலே அவங்க 2 பேருக்கும் சூப்பரண்டு டிஏஜம்மாவுக்கு வேலை போய் அதுக்கப்புறம் புதுக்கோட்டை ஜெயிலர் வந்து விசாரித்தார், என்ன நடந்தது அப்படின்னு சொல்ல சொன்னாங்க. நான் எல்லாமே மாறி சார் ஏட்டே அந்த மாதிரி பண்ணார் இந்த மாதிரி சொன்னேன். அதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்க, ஒன்றும் இல்லை, இது பெரிய விஷயம் கிடையாது, இது எல்லாருமே சுருக்கமாக பண்ணுறது. அப்போ நான் கேட்டேன், இந்த விஷயம் வந்து இப்போ உங்களுக்கு இப்போ வந்து நீங்கள் அந்த டைமில் டியூட்டியில் இருந்தால் நீங்கள் வந்து என்கிட்ட அந்த தொடர்பு வச்சுருந்தா நான் உங்களை வந்து இந்த கேர்ஸை விட்டுடலாமா அப்படின்னு சூப்பரண்டம்மாட்ட ஜெயிலர்கிட்ட கேட்டேன். ஜெயிலர்மா வந்து என்ன சொன்னாங்கன்னா, இது இல்லை, ஒரு பெட்டிஷன் தான், இல்லை கையெழுத்து போட்டுரு, ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னேன். அப்போ வந்து கையெழுத்து போடு போடுன்னு சொல்லிட்டு என்னை மிரட்டினாங்க. நான் கையெழுத்து போடலை. மருத்துவமனை பிளட் பிளாக்கில் போய் இருந்தேன். அதுக்கப்புறம் யாரோ வந்து வச்சாங்க. விஜிலன்ஸ் 2 பேர் வந்தாங்க. விஜிலன்ஸ் 2 பேர் வந்து என்னை வந்து ஜெயிலில் வந்து மிரட்டினாங்க. இந்த மாதிரி நீ வந்து கையெழுத்து போடலன்னா உனக்கு வந்து நான் உள்ளே ஒரு ஜெயில் கேஸ் ஒன்று ஆகிடும், ஜெயில் கேஸ் போட்டுருன்னு சொல்லிட்டு என்னை மிரட்டினாங்க. அதுக்கப்புறம் நான் கையெழுத்து போடலை. கையெழுத்து போடும்போது என்னை வந்து வக்கீல் மனு பார்க்கும்போது வக்கீல் மனு கிட்ட வக்கீல்கிட்ட அட்வொகேட்டுக்கிட்ட சொன்னேன். சொன்னோடனே மேலே மேலே ஆக்ஷன் எடுத்தாங்க. எடுத்தோடனே இந்த மாதிரி வந்து என்னை யாரும் எந்த காவலர் வந்து கேட்கல. அதுக்கப்புறம் வந்து மருத்துவ நம்ம பிளட் பிளாக்கில் போடும்போது ஒரு கைதி என்னை வந்து ஒரு விஷயம் கேட்டான். அதாவது நீ வந்து காவலருக்கே நீ வந்து செய்கிற, அப்புறம் எனக்கு நீ செய்ய மாட்டேன்னு கைதி உள்ளே இருக்கிற கைதி வந்து என்னை நிறைய டிஸ்டர்ப் பண்ணான். அப்புறம் நானும் அதை காவலர்கிட்ட சொன்னேன், காவலர் யாருமே அதை கண்டுக்கல அப்படின்னு சொன்னோன்னே இந்த மாதிரி நடந்துச்சு. நடந்தோன்னே ரொம்ப கம்ப்ளைண்ட் பண்ணார். அன்றைக்கி ஃபுல்லாக நான் வந்து என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது ஒரு அன்றைக்கி சாவுற இதில் போய் அன்றைக்கி தான் அப்புறம் வந்து டிஏஜி எல்லாருமே வந்து அவங்ககிட்ட எதுவுமே வீடியோ எதுவும் வேணாம், அதே மாதிரி வந்து அவங்ககிட்ட எழுதி எதுவும் வாங்க வேணாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் நான் காவலர் வந்து ஒரு தனிப்பாறை வச்சு பார்த்துருந்தாங்க. தனிப்பாறை வரைக்கும் நான் பார்த்துட்டு இருக்கும்போது அப்போ வந்து என்னை யாரும் எதுவுமே கேட்கல. அப்போ வந்து திருப்பி திருப்பியும் வந்து என்னை கையெழுத்து போடு கையெழுத்து போடுன்னு ரொம்ப இது பண்ணாங்க. அப்புறம் வந்து என்னை வந்து ரொம்ப சித்திரவதை பண்ணி என்னை வந்து பெட் பிளாக்கில் தான் வச்சாங்க. வெளியே கூட விடலை. அதாவது ஒரு பாத்ரூம் போகிறத கூட ஒரு இது கூட ஒரு காவலர் மூலியமாக தான் என்னை விட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ஜட்ஜுக்கிட்ட நான் வந்து வீடியோ கான்ஃபரன்ஸை கோர்ட் அட்டன் பண்ணும்போது, செவ்வாய்க்கிழமை கோர்ட் அட்டன் பண்ணும்போது ஜட்ஜுக்கிட்ட சொல்லும் போது இந்த விஷயம் வந்து காவலர் வந்து சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லும் போது நான் எதுவுமே இந்த ஜட்ஜுக்கிட்ட வந்து சொல்லலை. அதுக்கப்புறம் வந்து இந்த வெளியே வந்துட்டேன். ஜட்ஜ் மூலியமாக வந்து எனக்கு வந்து வெளியே வந்துட்டேன். வெளியே வந்ததுக்கப்புறம் நான் வந்து இப்போ வந்து ஒரு கொத்தனார் வேலைக்கும் அந்த மாதிரி வேலைக்கு போயிட்டு இப்போ இதாக இருக்கேன்.
ரிட்டையர் ஆயாச்சா? வண்டலூர் எலமெண்ட்ஸ் மதுரம்ல பிளாட் வாங்கிக்கோங்கோ. ரிட்டையர்ட் லைஃபா ஆனந்தமா என்ஜாய் பண்ணுங்கோ.